Hello friends, welcome to 5 second gk. இந்த வீடியோவில் அவார்ட்ஸ் Current affairs தான் பார்க்க போகிறோம். ப்ரீவியஸ் வீடியோவில் கேட்ட கொஸ்டின்கான கரெக்ட் ஆன்சர் 1972. கரெக்டாக பதில் சொன்ன 5 second gk நண்பர்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். இந்த வீடியோவில் தாதா சாகேப் பால்கே விருது 2025 Current affairs தான் பார்க்க போகிறோம். தாதா சாகேப் பால்கே விருது முதன் முதலில் வழங்கப்பட்ட ஆண்டு? விடை 1969. 2025ஆம் ஆண்டு தாதா சாகேப் பால்கே விருது யாருக்கு வழங்கப்பட்டது? விடை மோகன்லால். இவ்வாண்டு வழங்கப்பட்ட தாதா சாகேப் பால்கே விருதானது 2023ஆம் ஆண்டுக்குரியது. நடிகர் மோகன்லால் திரைத்துறைக்கு ஆற்றிய பங்களிப்பை கௌரவிக்கும் வகையில் அவருக்கு தாதா சாகேப் பால்கே விருது அறிவிக்கப்பட்டுள்ளது. 23 செப்டம்பர் 2025ஆம் ஆண்டு நடைபெற்ற 71வது தேசிய திரைப்பட விருது விழாவில் 2023ஆம் ஆண்டிற்கான தாதா சாகேப் பால்கே விருது நடிகர் மோகன்லாலுக்கு வழங்கப்பட்டது. தாதா சாகேப் பால்கே விருது பின்வரும் எந்த துறையின் பங்களிப்புக்காக வழங்கப்படுகிறது? விடை சினிமா. இந்திய சினிமாவின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் யார்? விடை தாதா சாகேப் பால்கே. இந்திய திரைத்துறையின் தந்தை என போற்றப்படுபவர் தாதா சாகேப் பால்கே. இவரது இயக்கத்தில் 1913ஆம் ஆண்டு வெளியான ராஜா ஹரிச்சந்திரா திரைப்படமே இந்தியாவின் முதல் திரைப்படமாகும். மறைவிற்கு பின்னர் தாதா சாகேப் பால்கே விருது பெற்ற முதல் நபர் யார்? விடை பிருத்திவிராஜ் கபூர். இவருக்கு இந்த விருதானது 1971ஆம் ஆண்டு வழங்கப்பட்டது. தாதா சாகேப் பால்கே விருது முதன் முதலில் யாருக்கு வழங்கப்பட்டது? விடை தேவிகா ராணி. தாதா சாகேப் பால்கே விருது பெற்ற முதல் தமிழ் நடிகர் யார்? விடை சிவாஜி கணேசன். இவ்விருதானது இவருக்கு 1996ஆம் ஆண்டு வழங்கப்பட்டது. தமிழ்நாட்டிலிருந்து தாதா சாகேப் பால்கே விருது பெற்றவர்கள் சிவாஜி கணேசன் 1996ஆம் ஆண்டு, கே பாலச்சந்தர் 2010ஆம் ஆண்டு, ரஜினிகாந்த் 2019ஆம் ஆண்டு. நடிகர் மோகன்லாலுக்கு பத்மஸ்ரீ விருது வழங்கப்பட்ட ஆண்டு?
விடை 2001. நடிகர் மோகன்லால் பற்றிய குறிப்புகள். இவர் இயக்குனர் பாசில் இயக்கிய 1980இல் வெளியான மஞ்சில் விரிஞ்ச பூக்கள் திரைப்படத்தில் அறிமுகமானார். இவர் 5 தேசிய விருதுகள் மற்றும் 9 கேரள மாநில அரசு விருதுகளை பெற்றுள்ளார். இவர் 2001இல் பத்மஸ்ரீ விருதையும் 2019இல் பத்மபூஷன் விருதையும் பெற்றுள்ளார். தாதா சாகேப் பால்கே விருதை வழங்கும் துறை எது? விடை மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை. 2024ஆம் ஆண்டு தாதா சாகேப் பால்கே விருது யாருக்கு வழங்கப்பட்டது? விடை மிதுன் சக்கரவர்த்தி. 8 அக்டோபர் 2024 நடைபெற்ற 70வது தேசிய திரைப்பட விருது விழாவில் 2022ஆம் ஆண்டிற்கான தாதா சாகேப் பால்கே விருது பிரபல பாலிவுட் நடிகர் மிதுன் சக்கரவர்த்திக்கு வழங்கப்பட்டது. தாதா சாகேப் பால்கே விருது பெற்றவர்கள்: 2023ஆம் ஆண்டு மோகன்லால், 2022 மிதுன் சக்கரவர்த்தி, 2021 வஹீதா ரகுமான், 2020 ஆஷா பரேக், 2019 ரஜினிகாந்த், 2018 அமிதாப் பச்சன், 2017 வினோத் கண்ணா, 2016 கே விஸ்வநாத். நண்பர்களுக்கான கேள்வி: 2024ஆம் ஆண்டுக்கான 59வது ஞானபீட விருது யாருக்கு வழங்கப்பட்டது? ஆன்சரை கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.